வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று பல நாளாக நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை உங்கள் தனித்திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மற்றவர்கள் உதவியின்றி உங்கள் சொந்த முயற்சியால் அதை நிறைவேற்றி இன்று மிகவும் மனநிறைவுடன் இருக்கும் நாளாக இருக்கிறது. மேலும் குடும்பத்தாரும் உங்கள் மனம் அறிந்து நடப்பதாலும் நண்பர்களும் இன்று உங்களிடம் மிக நட்பு பாராட்டும் நிலையில் இருப்பதாலும் இந்த நாளே மிகவும் மகிழ்ச்சியான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று பலருடன் சேர்ந்து ஒரு புது முயற்சி தொடங்கி அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் எழுந்திருக்கும் போதே சில சில பிரச்சனைகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும். தேவையில்லாத எதிர்ப்புகளும் நீங்கள் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்கருத்துகளும் வருவதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை தானாகவே மாறுவதோடு மதிப்பும் மரியாதையும் வந்து சேரும் நாளாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு நீங்கள் தொட்ட காரியம் வெற்றி பெறுவதோடு பலரும் உங்களை பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று மதியத்திற்கு பிறகு பண வரவும் தாராளமாக இருப்பதால் ஒரு நிம்மதியான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, பல நாளாக நீங்கள் முயற்சி செய்து அதை முடிக்க முடியாமல் இருந்த ஒரு விஷயத்தை இன்று நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். இதனால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்வதோடு ஒரு மனநிறைவும் கிடைப்பதாக இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மிதுன ராசி மாணவர்களுக்கு இன்று நல்ல ஏற்றமான சூழ்நிலை ஏற்படுவதோடு தேவையில்லாத பயமும் அவர்களை விட்டு நீங்கும். இன்று ஒரு சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பொன்னான நாளாகவே இருக்கும். நீங்கள் தொட்ட காரியம் துலங்குவதோடு நீங்கள் எடுக்கும் புது முயற்சியாவும் நல்ல வெற்றியை பெறுவதோடு மன திருப்தி தருவதாகவும் இருக்கும். இன்று திடீர் அதிர்ஷ்டமும் ஏற்படுவதால் இந்த நாளே ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று ஒரு நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். பல நாள் கஷ்டங்கள் இந்த நாளில் நல்லபடியாக தீர்ப்பதோடு இன்று நீங்கள் பெரிதும் எதிர்பார்த்திருந்த ஒரு உதவி இன்று தானாக வந்து சேரும் நாளாக இருக்கிறது. பண உதவியாகட்டும் அல்லது வேறு தொழில் உதவியாகட்டும், நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் இன்று தாமாகவே வந்து கிடைக்கும் நாளாக இருப்பதால் இன்று மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளே என்று சொல்லிவிடலாம். இன்று குடும்பத்தாரும் இன்று உங்களை மதித்து கொண்டாடும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி.
கன்னிராசி நண்பர்களே, இன்று குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பயணம் ஒன்று செய்யும் சந்தர்ப்பம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு பெருத்த ஆதாயம் கிடைப்பதோடு இன்று தொழிலிலுமே ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திப்பீர்கள். பல நாளாக இரும்படியாக இருந்த தடைகள் நீங்கி தொழிலில் நல்ல வளர்ச்சியை காண்பதால் மன நிறைவோடே இருப்பீர்கள். இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்காததால் ஒரு வித மனச்சோர்வு ஏற்படத்தான் செய்யும். இருப்பினும் நீங்கள் புது முயற்சியை கையெடுத்து அதை அதில் கவனம் செலுத்தி செய்வதால் இன்று நல்ல பலன் கிடைக்காவிட்டாலும் வரும் காலத்தில் அதற்கு நல்ல ஏறு பலனாகவே இருக்கும். இன்றைய நாளில் சற்று பின்னடைவு சந்தித்தாலும் உங்கள் விடாமுயற்சியால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று பலர் இருக்கும் சபையில் உங்களுக்கென்று தனி மரியாதை கிடைக்கும் நாள். அதற்கு நீங்கள் பழகும் விதமும் மற்றவர்களுக்கு செய்யும் உதவியுமே காரணமாக இருக்கும். பலர் விரும்பி வந்து உங்களிடம் உதவி கேட்பார்கள். நீங்கள் மனம் கோணாமல் செய்து கொடுத்து அதனால் மன நிறைவு காண்பீர்கள். இன்று பொருளாதாரத்திலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பதால் இது ஒரு சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு தனுசு ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாகவே இருந்த மனபாரம் ஒன்று உங்களை விட்டு இன்று முற்றிலும் நீங்க பெறுவதால் மிகவும் மகிழ்ச்சியான நாள் என்று சொல்லிவிடலாம். ஒரு மனதில் இன்னும் புரியாத இறுக்கம் இருந்து கொண்டே இருந்தது. அது இன்று முற்றிலும் நீங்க பெறுவதோடு குழந்தைகள் வழியில் நல்ல முன்னேற்றமான தகவலும் கிடைப்பதால் இது ஒரு சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். எந்த விஷயம் செய்யும் முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் இன்று மற்றவர்களிடம் பேசும் போதும் நிதானமாக இருப்பதும் பண விஷயத்திலும் மிகவும் கவனமாக இருப்பதும் நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் மனதிற்கு நிறைவளிப்பதோடு உங்கள் எதிர்கால நலன் குறித்து குறித்து ஒரு சில திட்டங்கள் செய்து அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்களை சுற்றி உள்ளவர்களே உங்களை வியப்பாக பார்க்கும் வண்ணம் பல அரிய பெரிய சாதனைகள் செய்யும் நாளாகவே இருக்கிறது. மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த பணவரவும் ஏற்படுவதால் இது ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி.
மீனராசி நண்பர்களே, எந்த ஒரு விஷயத்தையும் தொலைநோக்கு சிந்தனையுடன் சிந்தித்து செய்வதால் மாபெரும் ஏற்றமும் லாபமும் பெறுவீர்கள். இன்று நீங்கள் செய்யும் ஒரு செயல்பாட்டால் உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஆதாயம் ஏற்படுவதோடு உங்களுக்கும் மிகு மிகுந்த மன நிறைவு ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சாய்பாபாவையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.